Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். Sai அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் Sai அப்பா நிறைவேற்றுவார். என்றும் Sai அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான Sai அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் கூடிய விரைவிலேயே உண்டாகும். அதுவரை பயம், கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் இரு. இவை என்றுமே உனது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள். காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடம் அளித்து வீணாக்காதே. நடந்து முடிந்த நிகழ்வுகளையே யோசித்து யோசித்து உன் மனம் தள்ளாடி கொண்டு இருக்கிறது. அடுத்து என்ன செய்வது என்று கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய கஷ்டங்கள் ஒரு நாள் தீரும் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கிறாய். உன் நம்பிக்கை வீண் போகவில்லை. உன் கஷ்டங்கள் தீரும் நாளும் வந்துவிட்டது. நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்து, கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கிறாய். எதிர்பாராத மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. பெயர் புகழோடு வசதி வாய்ப்புகளோடு திகழப் போகிறாய். அதனால் எதை பற்றியும் யோசிக்காதே. உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்தேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டு இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப்போகிறாய். நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறப் போகிறாய். கலங்காதே, நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே. எப்போது நீ என்னை தேடி வந்து நானே சகலமும் என்ற நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அக்கணமே உன் பாவங்கள் மறைந்தது. இனி கலங்காதே. இனி உன் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும்.
மற்றவர்கள் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நீ வாழப்போகிறாய். கடின உழைப்பையும் தன்னம்பிக்கையும் கொண்ட நீ உன் கஷ்ட காலங்களை கடந்து விட்டாய். என் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. இத்தனை நாட்களாக என்னிடம் வேண்டிவிட்டு ஏன் இன்னும் நடக்கவில்லை? என் வேண்டுதல்கள் ஏன் இன்னும் தாமதம் ஆகின்றன என்று நீ கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாய். ஆயிரம் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து நின்ற போதும் என் மீது வைத்த நம்பிக்கையை விட்டு விடாமல் என்னை இத்தனை நாட்களாக வணங்கி வந்தாய். என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து விட்டது. என் அருளால் நீ இனி சீரும் சுபிட்சமாக இருப்பாய். எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். இந்த உலகில் உள்ள எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கிறது. நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து கொண்டு இருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டு விட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலையை அனுபவித்தே ஆகஸ்ட் வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே போராடி கொண்டு இருக்கிறேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்மா வினைகளை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறேன். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியையே. அதையும் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்யாதே. அவை எல்லாம் உன்னை யோசிக்க வைக்க ஏற்படும் சிறு தடங்கல்கள். வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே. நடக்கும் எல்லா செயல்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அது இன்று உனக்கு புரியாது. ஒரு நாள் புரியும் போது நினைப்பாய், அன்று நடந்தது நல்ல செயல்தான் என்று. துன்பத்தில் இருக்கும்போது அதைக் கண்டு ஓடாதே. துன்பத்தைக் கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள். நீ மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு உனக்கு இல்லை.
எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகிலேயேதான் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை. உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகள் எல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்பு. அதை காரணமாக வைத்துக் கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே. முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நல்லதே நடக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. எதுவும் நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இந்த பதிவை எப்போது கேட்கிறாயோ அப்போதே உனக்கு நல்லது நடக்கும். இத்தனை காலம் வாழ்க்கையில் நீ செல்லும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் உன்னை தொடர்ந்து வந்தது. அந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக ஆகஸ்ட் போகிறது. நிகழ்காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன என்ன விஷயங்களை எல்லாம் விட்டுக் கொடுத்தாய். நீ சந்தித்த துன்பம், உன்னை ஏமாற்றிய நபர்கள் என சூழ்நிலை அனைத்தும் உனக்கு எதிராய் சூறாவளியாய் உன்னை சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய். உன் மனதைரியம் எவ்வளவு வலிமையானது. மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் மீண்டும் மீண்டும் நான் ஜெயிப்பேன் என்று எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றி அடைய தகுதியான ஆத்மாதான். உன்னை வளரவிடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய். விரக்தியை தூக்கி எறி, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே. உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ ஜெயமாக நிம்மதியுடன் நன்றாக வாழ்வாய்.